அகலிகை கதையின் தத்துவம் தெரியுமா? வணக்கம் மக்களே. ராமாயண காவியத்தில் வரும் கானக பெண்களில் மாணிக்கம் போன்றவள் அகலிகை. புலனடக்கம் பெற பெருமுயற்சி செய்பவர்கள் அகலிகையின் கதையை கண்ணியத்தோடு பயபக்தியோடு அணுக வேண்டும். ஆன்ம ஞானம் அடைதல் எளிதான காரியம் அல்ல. அகல்யா என்று பெயரிட்டவர் பிரம்மா. பெண்ணின் அழகையெல்லாம் ஒன்று திரட்டி உருவாக்கப்பட்டவள்தான் அகல்யா. அவளை பராமரிக்கும் பொறுப்பை கௌதமர் என்கிற முனிவரிடம் ஒப்படைத்தார் பிரம்மன். தன்னடக்கம் கொண்ட தவமுனிவர் கௌதமர். அவர் அகல்யையை கவனமுடன் வளர்த்தார். அவரது உயர்ந்த பண்பை கண்டு மகிழ்ந்த பிரம்மா அகலிகையை கௌதமருக்கே மணமுடித்து வைத்தார். கட்டுப்பாடான அவர்கள் வாழ்க்கையில் திருமணம் எவ்வித மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. தங்கள் தவ வாழ்க்கையை முன்போலவே தொடர்ந்து வந்தார்கள். களங்கமில்லாத அழகியான அகலிகையிடம் ஒரு முரண்பாடு இருந்தது. தன் அழகிலே அவளுக்கு ஒரு கர்வம். அதனால் இச்சைகளுக்கு அடிக்கடி அடிமையாகி விடுவாள். அகலிகையின் இந்த குறைபாட்டை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டான் இந்திரன். இந்த அழகிக்கு ஏற்ற கணவனாக நான் தான் இருக்க வேண்டும் என்று எண்ணியவன் இந்திரன். அவளை பிரம்மன் கௌதமரின் மனைவியாக்கியதில் பொறாமை கொண்டவன். ஆகவே அகலிகையை எப்படியும் அடைவதாக உறுதியை கொண்டான் இந்திரன். ஒரு நாள் முனிவர் இல்லாத வேளையில் கௌதமரைப் போலவே உருமாறி ஆசிரமத்தை அடைந்தான். தனக்கு இன்பமளிக்க வேண்டும் என்று அகலிகையிடம் கேட்டான். அகலிகைக்கு தனது வலிமை தவ வலிமையினால் வந்திருப்பது கணவன் அல்ல இந்திரன் என்பது தெரிந்துவிட்டது. ஆனாலும் தேவர்களின் அரசனே என்னுடைய அழகை பார்த்து என்னை நாடி வந்திருக்கின்றானே என்று தன் அழகிலே கொண்ட கர்வத்தினால் மன உறுதி பலமிழந்த நிலையில் ஆசை வெற்றி பெற்றது. இந்திரனின் இச்சைக்கு இணங்கிவிட்டாள். கணவன் திரும்பும் வேலையை உணர்ந்தவள் இந்திரனை சீக்கிரம் அங்கிருந்து போய்விடும்படி எச்சரித்தாள். ஆனால் அதற்குள் கௌதமர் தனது ஸ்நானாதிகளை முடித்துக்கொண்டு ஈரமான ஆடையுடனும் அக்னியை போன்ற காந்தியுடனும் ஆசிரமத்திற்குள் நுழைந்து விட்டார். அதுவரை துணிவோடு இருந்த இந்திரன் கௌதமரின் முன்னால் நடுநடுங்கி போனான். பார்வையினாலேயே நடந்ததை புரிந்து கொண்டார் கௌதமர். நான் இல்லாத வேளையில் என்னுடைய வேஷத்தில் நீ ஆசிரமத்திற்குள் புகுந்து தகாத காரியம் செய்துவிட்டாய் இந்திரா, நீ உன்னுடைய ஆண்மையை இழப்பாயாக என்று சாபமிட்டார். பிறகு அகல்யாவை பார்த்து, அழகையும் இளமையையும் பெற்ற நீ உறுதியான மனத்தை பெறவில்லை. இவ்வுலகில் நீ எப்பொழுதும் ஒப்பற்ற அழகியாகவே வாழ்வாய். ஆனால் உணர்ச்சியற்றவளாக, யார் கண்ணிலும் படாதவளாக, காற்றை மட்டுமே உணவாக கொண்டு வாழ வேண்டும். இதுதான் நீ செய்த குற்றத்திற்கான தண்டனை என்று சினத்தோடு ஆசிரமத்திலிருந்து வெளியேறினார். கணவரின் பாதங்களில் விழுந்தாள் அகலிகா.
கண்ணீரினால் அவர் பாதங்களை கழுவினாள். கௌதமரின் மனம் இளகியது. பல்லாண்டுகளுக்கு பின் இங்கு தசரத குமாரனான ராமன் வருவான். அவன் இந்த ஆசிரமத்தில் கால் வைக்கும்போது உனது சாபம் நீங்கும் என்று கூறிவிட்டு இமயமலையை நோக்கி கிளம்பிவிட்டார் கௌதமர். விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணர்களோடு ஜனககுமாரியான சீதையின் சுயம்பரத்திற்கு மிதிலை செல்லும் வழியில் பாழடைந்து கிடக்கும் கௌதமரின் ஆசிரமத்தை பார்த்து, இந்த ரம்யமான இடத்திலுள்ள ஆசிரமத்தில் யாருமே இல்லாமல் இருப்பது ஏன் என்று கேட்ட ராமனுக்கு விஸ்வாமித்திரர் அகலிகாவின் கதையை கூறுகின்றார். கடுந்தவமேற்று காத்திருக்கும் அகலிகைக்கு உணர்வூட்டுவதற்காக ராமன் அந்த ஆசிரமத்திற்குள் நுழைந்ததும் அவரது பாதத்தூளி பட்டு அகலிகையின் சாபம் நீங்குகின்றது. அதே பேரெழிலுடன் தோன்றியவள் தசரத குமாரர்களை வணங்குகின்றாள். அந்த நேரத்தில் கௌதம முனிவரும் வருகின்றார். பாவம் நீங்கிய தன் மனைவி அகலிகையை ஏற்றுக்கொள்கின்றார். இது ராமாயணத்தில் கூறப்பட்ட அகலிகையின் கதை. அகலிகை கல்லானாள் என்பது உணர்ச்சியற்று போனாள் என்பதையே குறிக்கும். எவ்வளவு பாபம் செய்தாலும் பச்சாதாபப்பட்டு தண்டனையை ஏற்றுக்கொண்டு தவம் இருந்தால் விடுதலை பெறலாம் என்பதே அகலிகையின் கதை உணர்த்தும் பாடம். எவ்வளவு பரிசுத்தமாக இருந்தாலும் எப்போதும் மனக்கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும் என்பதையும் அறிவுறுத்துகின்றது இந்த அகலிகையின் கதை. ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.